சேரன் மகாதேவி பேரூராட்சி தலைவி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர கவுன்சிலர்கள் சார் ஆட்சியரிடம் மனு அளித்ததால் பரபரப்பு. நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி தேர்வு நிலைய பேரூராட்சியில் மொத்தம் பதினெட்டு வார்டுகள் உள்ள நிலையில் ஆறு அதிமுக கவுன்சிலர்கள், ஒரு சுயேட்சை திமுக மற்றும் அதன் கூட்டணியை சார்ந்த பதினோரு கவுன்சிலர்கள் உள்ளனர். இந்த நிலையில் பேரூராட்சி தலைவியாக திமுகவை சார்ந்த தேவி என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறார். மேலும் பேரூராட்சி தலைவிக்கு பதிலாக அவரது கணவர் தான் தலைவராக செயல்பட்டு வருவதாகவும், வார்டு கவுன்சிலர்கள் கொடுக்கும் வார்டு சம்பந்தமான கோரிக்கைகளை நிறைவேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எவ்வித அடிப்படை பணிகளும் நடைபெறாமல் இருப்பதால் வார்டு பக்கமே போக முடியவில்லை எனவும் தெரிவித்தனர். இந்த நிலையில் நாளை பேரூராட்சி மன்றத்தின் கூட்டம் நடைபெற இருப்பதாக அறிவித்துள்ளனர். இந்த கூட்டத்திற்கு திமுக கவுன்சிலர்கள் மாரி, அன்வர் ஹுசேன், பர்கத் பேகம், ஜெய்புனிஷா பேகம், தங்கராஜ், சங்கர் கணேஷ், மல்லிகா, தேவி ஆகிய எட்டு பேர் மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் முத்துச்செல்வன், சௌமி பிரியா, மாரிச்செல்வம், தமிழரசி, பேச்சியம்மாள், முருகேசன் ஆகிய ஆறு பேர் என மொத்தம் பதினான்கு கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்து பேரூராட்சி தலைவி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முடிவு செய்துள்ளனர். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என சேர்மன் மகாதேவி சார் ஆட்சியர் அர்பித் ஜெயன் மற்றும் சேரன் மகாதேவி பேரூராட்சி செயல் அலுவலரிடம் கவுன்சிலர்கள் பதினான்கு பேரும் தற்பொழுது மனு அளித்துள்ளதால் பரபரப்பு நிலவியது.
நாங்கள் கவுன்சிலர் ஆகி ஒரு ரெண்டரை வருஷ காலமாக ஒரு ஒரு லட்ச ரூபா இல்லை ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கான பஞ்சாயத்து மூலமாக ஒரு வேலைகள் கூட, அடிப்படை தேவைகளோ ஒரு வாறுகால் கட்டவோ இல்லை ஒரு ரோடுகள் போடவோ எந்த ஒரு வேலையும் அவங்க செய்கிற செய்யலை. இது வரைக்கும் செய்யலை. கேட்குற நேரம் பூரா செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
அமைஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டரை வருஷத்தில் வந்து எந்த விதமான திட்டங்களும் நம்ம சொல்லி எந்த விதமான திட்டங்களும் நடக்கலை. சாதாரணமாக நடக்கிற ஒரு வார்கால் அந்த இதுக்கே பிரச்சனையாக இருக்குது. புது திட்டங்கள் எந்த திட்டமும் வரல. இதை பலமுறை நாங்கள் வந்து போர்டு எங்கள் தலைவர் தான் இல்லைங்கலை, ஆனால் பல முறை எடுத்து சொல்லி அவங்க அதை காதிலே வாங்குறது இல்லை. அப்படிங்கும்போது மக்கள் மத்தியில் எங்கள் தெருக்குள்ளே போகிறதுக்கும் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. எந்த திட்டம் நடந்திருக்குன்னு கேட்டாலும் எதையும் எங்களால் சொல்ல முடியல. அதனால் எங்கள் மாவட்டத்தில் சொல்லி எங்கள் மாவட்டம் செஞ்சு தரதுக்கு ரொம்ப தயாராக இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து என்னன்னு கேட்டால் ஒரு எதேச்சதிகாரமாக தானும் தான் கணவன் மட்டும் வச்சுக்கிட்டு இந்த போர்டை நடத்திட்டு இருக்காங்களே தவிர எந்த விதமான திட்டமும் நடக்கலை.